Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் மொபைல் யூஸ் பண்ணுறதை நம்ம எல்லாரும் வழக்கமாக வச்சிருப்போம். அந்த வகையில் இன்னைக்கு மொபைல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற பேசிக் ட்ரிக்ஸ் யாருக்கும் தெரியறதில்ல. இந்த மொபைல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற பேசிக் நாலேஜ் இல்லாத காரணத்தினால தான் இன்றைக்கி நிறைய பேர்த்தோட மொபைல் வந்து வெடிச்சு போகுது. இப்போ சமீப காலமாக நம்ம news சேனல்ஸில் வந்து பார்த்துருப்போம், சார்ஜ் போடும்போது மொபைல் வெடிச்சு போச்சு, கேம் விளாண்டுருக்கும் போது மொபைல் வெடிச்சு போச்சு, நாங்கள் வந்து எதுவுமே பண்ணலை, சும்மா நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன், மொபைல் வந்து வெடிச்சு சதறிடுச்சு, இந்த மாதிரி செய்திகளை நம்ம பரவாயில்ல சோஷியல் மீடியாக்களை பார்த்துருப்போம். அந்த வகையில் மொபைல் ஏன் வெடிக்குது, என்ன காரணத்தினால மொபைல் வெடிக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக மொபைல் ஹீட் ஆகிறதுனால தான் மொபைல் வெடிக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, மொபைலில் இருக்கிற பேட்டரி ப்ளஸ் மொபைலில் இருக்கிற ப்ராசஸர். ஸோ இது ரெண்டும் வந்து ஹீட் ஆச்சு அப்படின்னா மொபைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெடிச்சிரும். இன்றைக்கி மொபைல் யூஸ் பண்ணுறவங்க எல்லாரும் காஸ்ட்லியான மொபைல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா நூற்றில் எயிட்டி பர்சன்டேஜ் மக்கள் வந்து காஸ்ட்லியான மொபைல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லாரும் வந்து ஒரு பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், பத்தாயிரம், ஏழாயிரம் இந்த பட்ஜெட்குள்ளே தான் வந்து மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நம்ம மொபைல் வாங்கி அந்த மொபைலில் எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக தான் ப்ராசஸர் வந்து ஹீட் ஆகுது, ப்ளஸ் வந்து பேட்டரி வந்து ஹீட் ஆகுது. இதுக்கு மெயின் காரணம் கேம்ஸ் சம்மந்தமான அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக தான் மொபைல் வந்து ஹீட் ஆகுது. கேம்ஸ் மீன்ஸ் இந்த மாதிரி பப்ஜி கேம், இந்த மாதிரி குழந்தைங்க வந்து நிறைய கேம்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா சும்மா கேம்ஸ்னால் வாய்ஸ் மெசேஜ் வந்து பேசிட்டாலே போதும், கேம்ஸ் எக்கச்சக்கமான கேம்ஸ் வந்து சர்ச்சிங்கில் காமிக்கும். நமக்கு தெரியாமலே நம்ம குழந்தைங்க வந்து நம்ம மொபைல் எடுத்து கேம்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கேம்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த கேம்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அந்த கேம்ஸ் ரன் ஆகும்போது மொபைலில் உள்ள ப்ராசஸர் ப்ளஸ் வந்து பேட்டரி இதெல்லாம் வந்து ஹெவியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த மொபைல் வந்து வெடிக்காது, ஹீட் ஆகாது. நம்ம லோ பட்ஜெட்டில் பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரம் ரூபாயில மொபைல் வாங்கிட்டு அதில் வந்து எக்கச்சக்கமான கேம்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணுறதுனால தான் ப்ராசஸர் வந்து அதிக அளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ஸோ அதனால் வந்து பேட்டரி வந்து ஹீட் ஆகுது. இதன் காரணங்களால தான் மொபைல் வந்து வெடிச்சு போகுது. அதுக்கப்புறம் என்ன காரணங்களால மொபைல் வெடிக்குதுன்னா, நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து மொபைல் யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் நைட் டைமில் நீங்கள் சார்ஜ் போட்டு விட்டு நீங்கள் தூங்கிடுவீங்க, சரிங்களா? அந்த மாதிரி நைட் டைமில் சார்ஜ் போட்டு நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும், சார்ஜ் வந்து ஏறிடும். அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, நைட் டைமில் நம்ம வீடுங்களுக்கு வர கரண்ட் வந்து வோல்டேஜ் வந்து அதிக அளவில் வந்து வரும். நீங்கள் வந்து பகலில் நீங்கள் வந்து ஃபேன் ஓடுறதுக்கும் ஏசி ஓடுறதுக்கும் நைட் டைமில் உங்கள் வீடுகளில் ஃபேன் ஏசி வந்து ரன் ஆகுறதுக்கும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்சஸ் வந்து நல்லா தெரியும். இந்த ஃபேன் என்னடா காற்றே அடிக்கலை, இந்த ஃபேனை கட்டிட்டு வேறு ஃபேன் போடலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதே ஃபேன் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக வந்து சுற்றும். ஸோ உங்களுக்கு வந்து காற்று வந்து ரொம்ப வேகமாக உங்கள் மேலே அடிக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு என்ன காரணம்னா நைட் டைமில் பவர் அதிகமாக வரும். ஸோ அதனால தான் நம்ம வீடுகளில் ஃபேன் வந்து வேகமாக சுற்றும். அந்த மாதிரி நீங்கள் சார்ஜ் வந்து நைட்டில் போடும்போது உங்கள் மொபைலில் சார்ஜிங்குமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வேகமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும் வர மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பகல் டைமில் சார்ஜ் போகிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதுக்கு டூ ஹவர்ஸ் டைம் எடுத்துக்குது அப்படின்னா நீங்கள் நைட்டில் சார்ஜ் பண்ணும்போது ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேயே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். இதுக்கு என்ன ரீசன்னா நைட் டைமில் அதிகமாக வோல்டேஜ் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நைட்டில் சார்ஜ் பண்ணிட்டு தூங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைலோட சார்ஜிங் லெவல் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமும் அகெயின் வந்து சார்ஜிங் வந்து உங்கள் பேட்டரிக்கு போயிட்டு தான் இருக்கும். பேட்டரின்றது சாதாரண விஷயம் கிடையாது. பேட்டரியை உருவாக்குறதுக்கு பலவிதமான வேதிப்பொருட்கள் மூலமாக தான் பேட்டரியை வந்து ரெடி பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
ஸோ அந்த வகையில் நம்ம எவ்வளோ தான் காஸ்ட்லியாக மொபைல் வாங்கினாலும் பேட்டரிக்கு வந்து லைஃப் பார்த்தீங்கன்னா one year one and half years தான். ஸோ நீங்கள் காஸ்ட்லியாக மொபைல் வாங்கினாலும் அந்த பேட்டரி வந்து மேக்ஸிமம் வந்து டூ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து பேட்டரியை சேஞ்ச் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதனால தான் இன்றைக்கி புதுசாக மொபைல் வாங்குறவங்களோட சார்ஜிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதே மாடல் மொபைல் அதே தான் நீங்களும் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் வந்து ஒரு டென் ஹவர்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களும் அதே மாடல் தான் யூஸ் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் நிற்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்கும். என்ன ரீசன்னா நீங்கள் மொபைல் வாங்கி one year one and half years ஆயிருக்கும். ஸோ அதனால தான் வந்து சார்ஜிங் வந்து சீக்கிரமாக டவுன் ஆகிறத நீங்கள் உணர முடியும். ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் நைட்டில் சார்ஜ் போடுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் டே டைமில் சார்ஜ் வந்து பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ninety percent ninety five percent போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சார்ஜ் வந்து அன்பிளாக் பண்ணிவிடுங்க. அதுதான் உங்களோட மொபைலுக்கும் சேஃபு, உங்களுக்கும் சேஃபு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது ரெகுலராக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பேட்டரி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நான் டூ இயர்ஸ் வந்து மேக்ஸிமம் சொன்னால அது வந்து த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் முடியும். நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் மிக முக்கியமான ஸ்பாட்ஸாக எது பார்க்கப்படுதுன்னா உங்களோட மொபைலோட ரேம் ப்ளஸ் வந்து ப்ராசஸர் ப்ளஸ் வந்து பேட்டரி. இந்த மூணு பொருட்கள் மூலமாக தான் உங்களோட ஃபோன் வந்து வேகமாக ஒர்க் ஆகிறதும் இல்லை வந்து ஸ்லோவாக ஒர்க் ஆகிறதும். ஸோ அதனால் நீங்கள் கேம்ஸ் நிறைய இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட RAM plus processor plus battery இது எல்லாமே வந்து ஹீட் ஆகும். அதனால் நீங்கள் குழந்தைங்கக்கிட்ட மொபைல் கொடுக்கும்போது ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கேம்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கேம்ஸ் வந்து அந்த மாதிரி நிறையா இன்ஸ்டால் பண்ணி மொபைல் வந்து கொடுத்து பழக்கப்படுத்தாதீங்க. அது உங்கள் ஃபியூச்சருக்கும் ப்ராப்ளம், கண்ணும் சீக்கிரமாக கெட்டு போயிடும், மொபைலும் வெடிச்சு சிதறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க வந்து கேம்ஸில் அதிகமாக லைக் பண்ணுதுங்க, கேம்ஸ் கொடுத்தா தான் அட்டகாசம் பண்ணாமல் இருக்குங்க அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு கேம்ஸ் வந்து சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேம்ஸ் வரும். யூடியூப்பில் வந்து ப்ளே ஆகும்போது அதை வந்து வீடியோவாக தான் அப்லோட் பண்ணுறாங்க யூடியூபர்ஸ். ஸோ அதனால் வந்து அது வீடியோவிலேருந்து ப்ளே ஆகிறதுனால அதனால் அந்த அளவுக்கு வந்து கண்கள் வந்து பாதிப்படையாது. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட மேல் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. ஜென்ஸுங்க வந்து மேல் பாக்கெட்டில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஹார்ட் வந்து லெஃப்ட் சைடு தான் இருக்குது. ஸோ உங்கள் மொபைல் வந்து மொபைல் நெட்வொர்க் ப்ளஸ் வந்து ஒய்ஃபை நெட்வொர்க் இந்த மாதிரி எக்கச்சக்கமான சிக்னல்ஸ் வந்து ரிசீவ் பண்ணும். அந்த மாதிரி உங்கள் மொபைல் வந்து ரிசீவ் பண்ணும்போது உங்களோட மொபைல் நீங்கள் மே பாக்கெட்டில் வச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களோட ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே ப்ராப்ளத்தை வந்து கொடுத்துரும். ஸோ அதனால் லெஃப்ட் சைடு மே பாக்கெட்டில் மொபைல் வந்து வைக்காதீங்க. அதுக்கப்புறம் என்ன காரணங்களால மொபைல் வெடிக்குதுன்னா, நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், நீங்கள் புதுசாக வாங்கி மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அப்போல்லாம் ஹீட் ஆகாமல் இருந்த உங்களுக்கு அந்த மொபைல் யூஸ் பண்ணும்போது சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் உணரலாம். அப்போ எந்த டைம்லேருந்து மொபைல் ஹீட் ஆகுது அப்படின்றத வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து போன வீக்லேருந்து உங்களுக்கு மொபைல் வந்து ஹீட்டிங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை சார்ஜ் சரியாக நிற்க மாட்டுது, இல்லை ரொம்ப ஹேங் ஆகுது, இல்லை சொன்ன பேச்சு கேட்க மாட்டுது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஏதாவது அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறீங்களான்னு வந்து செக் பண்ணுங்கள். இப்போ போன வாரம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த லாஸ்ட் செவன் டேஸில் நீங்கள் என்னென்ன ஆப்ஸ்லாம் வந்து உங்கள் மொபைலில் ஏற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் இமீடியட்டாக வந்து அன் அன்இன்ஸ்டால் பண்ணி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி அன்இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக உங்களோட மொபைல் வந்து ஹீட் ஆகாமல் இருக்கலாம். அதே மீறி உங்கள் மொபைல் வந்து ஹேங் ஆகுது, இல்லை தேவையில்லாத ஏதாவது லிங்க்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்கள் மொபைல் வந்து யாராவது ஹேக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி யாராவது ஹேக் பண்ணால் கூட மொபைல் வந்து ஹீட் ஆகி வெடிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் மொபைல் வந்து ரீஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. இல்லைனா கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டு விட்ருங்க. சரிங்களா? நீங்கள் ஃப்ளைட் மோடில் போட்டிங்கன்னா உங்கள் சிக்னல்ஸ் எல்லாமே கட் ஆகிடும். ஸோ அதனால் உங்கள் மொபைல் வந்து ஹீட்டிங் வந்து குறையிற மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சுவிச் ஆஃப் பண்ணி போட்டுருங்க. சுவிச் ஆஃப் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அகைன் மறுபடியும் அதே மாதிரி ஹீட்டிங் ஆகுது அப்படின்னா உங்கள் மொபைலில் ஏதாவது தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா பாருங்கள், அன்இன்ஸ்டால் பண்ணி விட்ருங்க. அப்படி இல்லைனா டோட்டலாக உங்கள் மொபைலில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து ரீசெட் செட்டிங்ஸ் வந்து பண்ணி விட்டு ஃபேக்டரி ரீசெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா ரீசெட் ஃபேக்டரி செட்டிங்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். அதில் வந்து டேட்டாலாம் எரேஸ் ஆகாத மாதிரி உங்கள் மொபைலில் உள்ள அப்ளிகேஷன்ஸ் மட்டும் ரீசெட் ஆகி அகைன் மறுபடியும் வந்து புதுசாக மொபைல் வர மாதிரி வரும். அந்த மாதிரி வரும்போது உங்கள் மொபைல் யாராவது ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து பாதியிலே கட் ஆகிடும். ஸோ அவங்களால உங்கள் மொபைல் வந்து ஹேக் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் உங்கள் மொபைலோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக மொபைல் வந்து ஹீட் ஆகிறதுக்கு மெயின் காரணம் என்னன்னா மொபைலில் உள்ள பேட்டரி ப்ளஸ் வந்து ப்ராசஸர். ஸோ இது ரெண்டையும் வந்து நீங்கள் ஹீட் ஆகாமல் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. இந்த மாதிரி சார்ஜ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தாண்டி நீங்கள் விடிய விடிய சார்ஜிங்கில் விட்றீங்க, இல்லை வந்து கேம்ஸ் நிறையா இன்ஸ்டால் பண்ணுறீங்க, இந்த காரணங்களால தான் மொபைல் வந்து வெடிக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாலே நீங்கள் வந்து சேஃபாக இல்லாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து வெடிக்காமல் ப்ளஸ் வந்து உங்கள் மொபைல் வந்து ரொம்பவே லைஃப் வரும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.